Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா அரைக்கீரை புளி சேர்த்து கடையிறது. இந்த அரைக்கீரை புளி சேர்த்து கடையிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சைட் டிஷ்ஷாக இல்லை, மெயின் டிஷ்ஷாகவே சாப்பிட்லாம். இதை எப்படி, அதாவது எந்த முறையில் நான் எங்கள் ஊர் ஸ்டைலில், வில்லேஜ் ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கீரை கடையிறதுக்காக முதல்ல ஒரு பாத்திரத்தில் கீரையை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மண் பாத்திரத்தில் தான் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். மண் பாத்திர கடையில் கீரை கடையிறதுக்குன்னு கேட்டாலே கொஞ்சம் சொரசொரப்பான பாத்திரம் கொடுப்பாங்க. இந்த மண் பாத்திரத்தில் கடையும் போது தான் கீரை அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கீரையோட நம்ம சேர்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயப்பொடி, அப்புறம் பார்த்திங்கன்னா பொடி வெங்காயம். கடையிறதுக்கு எப்பயுமே பொடி வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதோட பார்த்திங்கன்னா மிளகாய், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய். நான் இன்றைக்கி இதில் இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்கிறதுனால 4 மிளகாய் சேர்த்துருக்கேன். அது மாதிரி பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 6-7 பல் பெரிய பூண்டு போட்டிருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வேக வைக்கலாம். இதில் நம்ம கழுகுன தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி சேர்க்காண்டாம். நம்ம தண்ணி சேர்க்கும்போது தண்ணி அதிகமாக இருந்தால் திரும்ப வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்ற முடியாது, கடையிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை இப்படியே வச்சு நம்ம வேக வைக்கலாம். தீ வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, போடும்போது வந்து அடியில் பத்தும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம நல்லா வேக விடலாம். கீரை வேக வேக கீரையுடைய குவான்டிட்டி ரொம்ப குறைஞ்சி போகும். பாருங்கள், கீழே போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக நம்ம வந்து கிளறி விடணும். அல்லது வந்து கீழே இருக்க கீரை வெந்திருக்கும், மேலே இருக்க கீரை வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படி கிளறி விட்டுக்கலாம். கீரை இன்னும் வேகலை, வேகட்டும், நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். வேகட்டும், அதுக்குள்ளே ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து கீரை வந்து அப்படியே கடைஞ்சிருவாங்க, உப்பு போட்டு புளி சேர்த்து. ஆனால் சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சமாக உள்ளி, அதாவது பொடி வெங்காயம். எப்போயுமே கீரைக்கு பொடி வெங்காயம் தான் அதிகமாக சேர்த்தா கீரை டேஸ்ட்டாக இருக்கும். பொடி வெங்காயம், சின்ன ஜீரகம், அதோடு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய். இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிடணும். இதோட கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிடணும். அதோடு பார்த்திங்கன்னா புளி வந்து நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் ஊற போட்டிருக்கேன். இதையும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, குறைவான தண்ணியில் தான் புளியை கரைச்சி எடுக்கணும். இப்போ பார்க்கலாம் கீரை எப்படி இருக்குன்னு சொல்லி. கீரை நல்லா தாந்துருச்சு பாருங்கள். அதே சமயத்தில் கீரை நல்லா வெந்துருச்சு. அதாவது நிறைய பேர் குக்கரில் வேக வச்சு மிக்சியில் அரைக்கிறாங்க, அப்படிலாம் அரைக்கக்கூடாது. இதை வந்து இந்த கீரையை வந்து கடைஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட நான் வந்து தேங்காய், ஜீரகம், வெங்காயம் அரைச்சி இதை சேர்த்துருக்கேன். இதை சேர்க்கட்டா கூட இப்போ இது தேவையில்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான புளி கரைசல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடலாம் பார்த்தீங்கன்னா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கீரைக்கு தேவையான உப்பு. கீரைக்கு எப்பவுமே உப்பு முதல்ல போடக்கூடாது. ஃபஸ்ட்டில் பார்க்கும்போது கீரை குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், வேக வேக குறைஞ்சிரும்.
இவ்வளவும் தான். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கிடந்து வேகட்டும் மசாலா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம கீரையை கடையணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து சமையல் அப்படின்னு சொன்னாலே இந்த பேசிக் நம்ம என்ன மசாலா யூஸ் பண்ணுறோங்கிறதும் அப்புறம் அந்த பாத்திரங்கள் தான். அதுக்காக விறகு அடுப்பில் வைக்க வேணும், பானை வைக்க வேணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இதில் வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா இந்த மெத்தட் படி செய்தால் அந்த கீரை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை வந்து இப்போ இந்த கீரையை வந்து நான் தேங்காய் சேர்த்து இப்படி பண்ணுறதுனால இதை வந்து மெயின் டிஷ்ஷாகவே இதை வச்சுக்கலாம். சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சைட் டிஷ்ஷாக பண்ணும்போது புளி சேர்க்க மாட்டாங்க. வெங்காயம் அப்புறம் வந்து பூண்டு, காயம், உப்பு இவ்வளோத்தையும் சேர்த்து வச்சுக்கிடுவாங்க. அப்போ அவங்க வந்து புளி குழம்பு அப்புறம் வந்து காரக்குழம்பு இப்படி புளி அதிகமாக வச்சுருக்க குழம்போட சைட் டிஷ்ஷாக சேர்த்துக்கிடுவாங்க. இனி நம்ம இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இனி நம்ம வந்து இதை அடுப்பில் வைக்க வேண்டாம். இப்படியே வச்சு நம்ம வந்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா கடையலாம். இப்போது நைஸாக கடைஞ்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் கூட இதை கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்படி இதில் கடையும் போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதை நம்ம இதில் அடுப்பில் வைக்கக்கூடாது. வச்சா ஒரு மாதிரி கடுத்த போல் இருக்கும். இதை தாளிக்கணும்னு தேவையில்லை. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். சத்தான உணவு வகையில் கீரை ரொம்பவே கண்ணுக்கு ரொம்பவே நல்லது. கண்ணுக்கு மட்டுமில்லை, குடலுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் அடிக்கடி செய்து கொடுங்க. இதே போல் செய்து கொடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching my videos.